டாடி டாடி உமை டாடி, உன்னை கண்டாலே ஆனந்தமே. அம்மா என் போட்டோ பார்த்துருக்கீங்க தானே? நான் ஆணழகன் தானே? கேடி, நாங்களும் ஆணழகன் தான். ஓகே விஜி பாலா பாபி. என்னாச்சு பாபி? உங்களுக்கு அவர் ஐடியா கொடுத்த மாதிரி ஓகே சொல்லிட்டு இருக்கீங்க. சரி சரி, எல்லாருமே ஆணழகன் தான்டா. டேய் விடுங்கடா. ஐயோ நீங்கள் இன்னும் கசக்குனா காரமாக்கு கையே. நீங்க உங்களுக்கு தான் தெரியும் பொழுதுபோக்கு பையா. நீ அழகா தாண்டா இருக்க, யாரும் இல்லை சொன்னா. கேடி உங்களோட போட்டோவும் உங்க இதுல போஸ்ட் பண்ணுங்க உங்களோட. ஏய் இங்கதான் இருக்கியா நீ? சிச்சோ சல்லுக்குட்டு பாட்டுக்குட்டு குட்டு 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 குட்டு. என்ன பண்ற? ஆ? யார் கத்துனது? ஹே வா வா உள்ள வா வாமா. எங்கம்மா போன? ம் ஐடி வா. எங்கடா போன? வாடி. ஹாய் பாபி அக்கா வசா, என் போட்டோ பார்த்தா கண்ணு வைப்பீங்க. ஆமா ஆமா, பத்திரமா வச்சுக்கோ. வாயடி என் செல்லம், எங்கம்மா போறே? எங்கம்மா போறே? இங்க இருமா, இங்க இருமா, இங்க இருமா, அம்மட்டி இருமா, அம்மட்டி இருமா. எங்கடா போற? சரி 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 சரி. எங்க போன? இவ்வளோ நேரம் எங்க போயிருந்த? ஊர் சுத்த போனியா? ஊர் சுத்தினியா? மம்மம் சாப்பிட்டியா இல்லையா? மம்மம் சாப்பிட்டியா இல்லையா? ம்? சரி சரி சரி. எங்கே போயிருந்தீங்க? ம் பாப்பா எங்கே போனீங்க? ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. சரி உள்ள போ, உள்ள போ. ஃபுட்டு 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 போடுறீங்க வா. சரி சரி சரி, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. பசி வந்துச்சா பாப்பாக்கு? போதுமா போதுமா? எங்க போற? கறி வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. டாம் எங்கடா?
பாலா ஹாய் பாபி சிவா ப்ரோ. கண்ணு வைப்போமாமா? பாறாங்கல்ல தான் வைக்கணும். வசா பாலாண்ணா என்ன இதில் கண்ணு வைப்போமா நாம? பாலா வசா ப்ரோ ஒர்க்கு ஜாயினா? எதில் கண்ணு வைப்பாங்க புரியல வசா ப்ரோ. அது கேடியோட ஃபோட்டோ அனுப்ப சொன்னதுக்கு. இன்னும் இல்லை பாலா அண்ணா, நீங்கள் தான் ஒர்க்கு பார்த்து தாங்களேன். வசா பாலா அண்ணா புரியலையே, புரியலையா? சரி விடுங்க. பாலா சா சிஸ்டர் லைவ்ல ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க போலயே. நான் அப்போ லைவ்ல இல்லை, இப்போ தான் வரேன் வசா ப்ரோ. ஆமாம் பாலா அண்ணா, அந்த ஒர்க்கு இருக்கட்டும், எனக்கு வேற ஒர்க்கு பார்த்துத்தாங்க. ஏன் அவர் மெட்ராஸில் இருக்காருடா. ஏய் உள்ள இருந்து வருது பத்தி அது, நான் வெளில தேடிட்டு இருக்கேன். இங்க வா. கொச கொச கொசன்னு கிடக்கு. வாங்க power star. Like done. Like அக்கா, வணக்கம் அக்கா. ஆ பாலாண்ணா. ஏய் அந்த டாக்டர் அசிஸ்டன்ட் போயேன்டா, என்னடா உனக்கு அதுக்கு போறதுக்கு? எங்க போற? ஏய் நீ போன, எங்க போற? எங்க போற? போற உள்ள போ, உள்ள போ.